அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய தலையங்கம் படிக்கிறேன், கேட்பீராக. உயர்கல்வியில் கவனம் தேவை. ஆசிரியர். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வி நிலையங்களில் சேரும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை 3 ஆண்டுகளில் சுமார் 30% அதிகரித்திருப்பதாக தமிழக பள்ளிக் கல்வித்துறையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அரசு பள்ளிகளில் +2 முடித்து உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த 2021-22ஆம் கல்வியாண்டில் 45% இருந்தது. 2023-24ஆம் கல்வியாண்டில் இந்த எண்ணிக்கை 74% அதிகரித்தது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தமிழக அரசு செயல்படுத்தும் சிறப்பு திட்டங்களால் இது சாத்தியமாகியுள்ளது. உயர்கல்வி நிலையங்களில் சேரும் மாணவர்கள் குறித்து கடந்த 2021-22ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தமிழ்நாடு 47% முதலிடத்தை பிடித்தது. இதர பெரிய மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு இந்த சாதனையை படைத்தது. தற்போதைய புதிய தரவுகளின்படி கணக்கிட்டால் இந்த சதவீதம் மேலும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழகத்தில் தற்போது 24,338 தொடக்க, 6,992 நடுநிலை, 6,223 உயர்நிலை, மேல்நிலை என மொத்தம் 37,553 அரசு பள்ளிகள் உள்ளன. அரசு பள்ளிகளில் 6.6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து, இளநிலை பட்டம் படித்து, பட்டப்படிப்பு, ITI உள்ளிட்ட கல்வி நிலையங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபா 1000 ஊக்கத்தொகை வழங்கும் புதுமைப்பெண் திட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச்சில் அறிவிக்கப்பட்டது. இந்த உதவித்தொகை திட்டத்தால் உயர் கல்வி நிலையங்களில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்தது. இதையடுத்து 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவர்களுக்கும் மாதந்தோறும் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் 2024இல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த இரு திட்டங்கள் மட்டுமல்லாது 2022ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நான் முதல்வன் திட்டமும் உயர்கல்வி பயில வேண்டியதன் அவசியம் குறித்து மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. 2022-23ஆம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் படித்து +2 தேர்வெழுதிய 3,97,809 மாணவ மாணவிகளில் 2,72,744 பேர் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்தனர். உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருவது நம்பிக்கை அளிக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் படித்து +2 தேர்ச்சி பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் இலக்கை எட்ட வேண்டும் என்ற முனைப்புடன் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை செயல்படுவதாக தெரிகிறது. பள்ளிக்கல்வியை மேம்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதோடு அரசு பள்ளிகளில் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தி வருகிறது என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் தமிழகத்தில் அரசு கலைக்கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள், அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள், அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் மெச்சத்தக்கதாக இல்லை என்பதுதான் யதார்த்த நிலை. பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் காலி பணியிடங்கள், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படாதது, நிதி பற்றாக்குறை, நிர்வாக சீர்கேடுகள், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப தங்களது கற்பிக்கும் திறனை தகவமைத்து கொள்ள முடியாத தகுதியில்லாத ஆசிரியர்கள் உள்ளிட்ட காரணங்களால் அரசு சார்ந்த உயர் கல்வி நிறுவனங்கள் கடும் சவால்களை எதிர்நோக்கியுள்ளன. தமிழகத்தில் மொத்தமுள்ள 20 அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்களில் சென்னை, மதுரை, காமராஜர், கோவை, பாரதியார், திருச்சி, பாரதிதாசன், தமிழ்நாடு கல்வியியல், தஞ்சை தமிழ் பல்கலை, தமிழ்நாடு கால்நடை அறிவியல், தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்டம், கோவை வேளாண்மை, அண்ணா தமிழ்நாடு உடற்கல்வியியல், சிதம்பரம் அண்ணாமலை ஆகிய 12 பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் இன்றி செயல்பட்டு வருகின்றன. இது மட்டுமல்லாது பல பல்கலைக்கழகங்களில் பதிவாளர், தேர்வு கட்டுப்பாடு அலுவலர் ஆகிய முக்கிய பதவிகளுக்கும் காலியாக உள்ளன. பொறுப்பு அதிகாரிகளை கொண்டு நிர்வகிக்கப்படுவதால் இந்த பல்கலைக்கழகங்களில் பெரும் குளறுபடிகள் நிலவுகின்றன. மேலும் பணியில் உள்ள ஆசிரியர்கள், ஊழியர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் கொடுக்க முடியாத அளவுக்கு பல்கலைக்கழகங்களின் நிதி நிலைமை மிக மோசமாக உள்ளது. அரசு கலைக்கல்லூரிகளிலும் இதுபோன்ற நிலைமைதான் உள்ளது. எனவே உயர்கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அதிக அளவில் சேருவதை உறுதிப்படுத்தினால் மட்டும் போதாது, அரசு சார்பு உயர் கல்வி நிறுவனங்களில் நிலவும் குறைகளை நிவர்த்தி செய்யவும் முறைகேடுகளை தடுக்கவும் அரசு உறுதியான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் அண்மையில் பிறப்பித்த உத்தரவால் தமிழகத்தில் உள்ள அரசு சார்ந்த முதல்வர் மு.க. ஸ்டாலினின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளன. அரசியல் சார்பற்ற பணபலத்தால் அதிகாரத்தை பெற முயற்சிக்காத தகுதியான கல்வியாளர்களை பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களாகவும் அரசு கல்லூரிகளில் முதல்வர்களாகவும் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் விரைந்து மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் தலையங்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஒரு சிறந்த கட்டுரை. இதை எல்லோரும் படிக்க வேண்டும். தமிழகத்தில் மாணவர்களிடையே கல்வி அதிகமாக பரவி வருகிறது என்பது இந்த தலையங்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்பதாக இந்த தலையங்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது ஒரு சந்தோஷகரமான செய்தி என்பதை தெரிவித்துக் கொண்டவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.